வாங்க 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 மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் என்னன்னா, ரஜினி, விஷ்ணு விஷால், விக்ராந்த், அது போக ஒரு 100-150 பேர் நடித்த லால் சலாம் படத்தை பற்றி தான். இந்த லால் சலாமுடைய ஒன்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூரார் பிராத்துன்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் அரசியல் லாபத்துக்காண்டி ஒன்றா இருக்கிற முஸ்லீம்ஸையும் ஹிந்துவையும் பிரித்து விட்டுட்டு திருப்பி எப்படி இவங்க ஒன்று சேர்றாங்க அப்படின்றது தாங்க கதையே. ஃபர்ஸ்ட் இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸை பார்க்குறப்ப, இந்த படத்துடைய பெரிய ப்ளஸ்ஸே வந்து இவங்க எடுத்துக்கிட்ட அந்த ஸ்டோரி லைன் மட்டும்தான். மிச்சபடி இந்த படத்தில் என்ன ப்ளஸ்ன்னு சொல்கிறதுனே எனக்கு தெரியலைங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கொஞ்சம் ஹைப் ஏறும், இப்போ ஹைப் ஏறும், அப்போ ஹைப் ஏறும் அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நம்ம தளபதி சொன்ன மாதிரி மன உளைச்சல் ஆனது தாங்க மிச்சம். இவன் இப்படி சொல்கிறானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, வேற வழி தெரியல எனக்கு, என்னாலேயும் முடியல. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே வந்து உண்மையிலேயே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரஜினியோட பெர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்கிட்டாலும், நம்ம விஷ்ணு விஷால் பெர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்கிட்டாலும், அவங்க அவங்க கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது போக பார்த்தீங்கன்னா, தம்பி ராமையா நடிச்சிருக்காரு, செந்தில் நடிச்சிருக்காரு, ஜீவிதா நடிச்சிருக்காங்க, நிரோஷா நடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்கங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா தம்பி ராமையா பெர்ஃபார்மன்ஸு, ஜீவிதா பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு ஹீரோயின்னு ஒருத்தவங்க காட்டுறாங்க. அவங்களுக்குலாம் அவங்க எதுக்கு இந்த படத்துக்கு எடுத்தாங்க, சும்மா ஹீரோயின்னு போடணும்னே போட்ட மாதிரி தான் இருக்குது அவங்களையும். அவங்களோட போர்ஷன்ஸை வெட்டி தூக்கி எறிஞ்சாலும் இந்த படத்துக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஏய், இதில் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருக்காரா, அவரை பற்றி எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா வந்து அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரான்றதே தெரியல. தேர் திருவிழா பாட்டை தவிர அவர் போட்டிருக்கிற பிஜிஎம் ப்ளஸ் ஒரு லவ் சாங் ஒன்று வருது, அதுக்கெல்லாம் வந்து ஏஆர் ரஹ்மான் ஸ்கோப்புக்கு அளவுக்கா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். முக்கியமாக நான் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்லதே நடக்காது போல். இது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்த சோதனையா, இல்லை ரஜினிகாந்துக்கு வந்த சோதனையா, இல்லை பார்க்க வந்த ஆடியன்ஸுக்கு வந்த சோதனையான்னே தெரியல. அது எதுக்குடா இப்போ சொல்கிற அப்படின்னு கேட்டால், படம் பார்த்தவங்களுக்கு அது புரியும் நல்லாவே. இது போக இந்த படத்தை நான் லீனியர் முறையில் வேற சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் நான் லீனியரில் சொல்கிற அளவுக்கு ஸ்டோரி லைன் இருக்கா, ஸ்க்ரீன் பிளே இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுவும் ஒன்றும் இல்லை. ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்கிறப்ப தான் எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வருது. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நீங்கள் பார்க்க பார்க்க ப்ரெடிக்டபிலிட்டியும் லேகும் நிறையவே இருக்கும். சரிப்பா, முடிவாக என்னதான் சொல்ல வர அதை சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் அடல்ட் கண்டென்ட் எதுவுமே இல்லை. குடும்பத்தோட ஃபேமிலியோட இந்த படத்தை பார்க்கலாம்.
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இனிமேல் படம் பார்க்கணுமா வேண்டாமான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். இந்த படத்துக்கு பியாண்ட் ரவியோட rating 7 out of 10. Beyond Ravi சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டு, இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டுட்டு உங்களோட கருத்தையும் உங்களோட ஆதரவையும் தெரிவிங்க.